Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான கடலைக்கறி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது ஆப்பம், இடியாப்பம், புட்டு இதுக்கெல்லாம் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். என்னோடய ஸ்டைலில் நான் பண்ணியிருக்கேன், பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இன்றைக்கி வந்து ஆப்பத்துக்கு சைட் டிஷ்ஷாக தான் இந்த கடலைக்கறி பண்ணியிருக்கேன். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். கருப்பு கொண்டக்கடலை எடுத்து ஒரு 8 ஹவர்ஸ் வந்து ஊற வச்சு வச்சுக்கலாம். இதில் வந்து ஒரு பட்டை, 2 கிராம்பு போட்டு வேக வைங்க. ஒரு 5லேருந்து 6 விசில் விட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். அப்புறம் தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டு அதில் ஒரு 5 பல் பூண்டு தட்டி போட்டுக்கோங்க. ஒரு மீடியம் சைஸ் ஆனியனும் 2 பச்சை மிளகாவும் போட்டு நல்லா வதக்கிட்டு இது கூடவே மல்லித்தூள், மிளகாத்தூள், மஞ்சத்தூள், உப்பு இது எல்லாமே போட்டு நல்லா பச்சை வாசனை போகிற அளவு வதக்கிக்கோங்க. இது கூட நம்ம வேக வச்சுருக்க சுண்டலை ஆட் பண்ணிக்கலாம். கூடவே ஒரு மீடியம் சைஸ் தக்காளி, கொஞ்சம் கருவேப்பிலை, குட்டி குட்டியாக நறுக்குன தேங்காய் பால் இதையும் சேர்த்து நல்லா கிண்டிட்டு வேக வச்சுக்கோங்க. இப்போ குழம்பு நல்லா கொதிக்கும் போது இதில் வந்து நம்ம வேக வச்சுருக்கோம் இல்லையா சுண்டல், அந்த சுண்டல் ஒரு கைப்பிடி எடுத்து அதை பேஸ்ட் மாதிரி பண்ணி கூட ஆட் பண்ணிக்கணும். கூடவே தேங்காய் பாலும் அரைச்சி இதில் சேர்த்துக்கணும். குழம்பு நல்லா ஒரு கொதி வந்ததும் கொஞ்சமாக மல்லித்தழையை போட்டுக்கோங்க. அதுக்கு முன்னே இதுக்கு நம்ம தாளிப்பு கொடுக்கணும். எண்ணெய் விட்டு கொஞ்சமாக கடுகு, ஜீரகம், கருவேப்பிலை, காஞ்ச மிளகாய் போட்டு தாளித்து இதில் ஊற்றிட்டிங்கன்னா சூப்பரான கடலைக்கறி ரெடி. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.